இன்று இரவு அகில இந்திய தலைவருடன் கலந்துரையாடி ஸ்கிரீனிங் கமிட்டி என்று சொல்லுவார்கள், திரு ஹரி சௌத்ரி அவர்களுடைய தலைமையில் நியமிக்கப்பட்டிருக்கிறது. அவருடன் விவாதித்து நாளை எங்களுடைய சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டி தலைவர்களெல்லாம் கூட இருக்கிறோம். அதில் இறுதி செய்யப்பட்ட வேட்பாளர்கள் பெயரை நாளை இரவுக்குள் அறிவிக்க இருக்கிறோம். ஒரு முக்கியமான செய்தி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நேற்றைய தினம் ஒன்றிய பாஜக அமைச்சர் தமிழ்நாட்டில் இருந்து ராமேஸ்வரம் சிற்றுண்டி சாலையில் குண்டு வைத்திருக்கிறார்கள், அவர்கள் தமிழர்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அவர் ஒன்றிய அமைச்சர் சோபா கந்தர்வல்ஜே. இப்படி தமிழ்நாட்டு மக்கள் மீது கொச்சைப்படுத்துவதும் தமிழர்களை அவமானப்படுத்துவதும் பாஜகவுடைய அமைச்சர்களுக்கும் தலைவர்களுக்கும் வாடிக்கையாக இருக்கிறது. முதலில் குஷ்பு சுந்தர் அவர்கள் என்ன பிச்சை காசு கொடுக்கிறீர்களா என்று பிச்சைக்காரர்களுக்கு நிகராக தமிழ்நாட்டு மக்களை ஒப்பிட்டு பேசினார். அதே போன்று ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிச்சைக்காரர்கள் என்று குறிப்பிட்டார். இப்பொழுது ஒன்றிய அமைச்சர் சோபா கந்தர்வலேஜே தமிழ்நாட்டு மக்கள் வெடிகுண்டு வைத்திருக்கிறார்கள் ராமேஸ்வரம் விடுதியில் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இதற்கெல்லாம் ஏன் தமிழ்நாட்டை காட்டி கொண்டிருக்கும் RSS உடைய முகமாக இருக்கும் அண்ணாமலை வாய் திறக்கவில்லை? தமிழ்நாட்டு மக்கள் வெடிகுண்டு கலாச்சாரத்திற்கு ஆளானவர்களா? யார் அந்த வெடிகுண்டை கர்நாடகாவில் உள்ள ராமேஸ்வரம் உணவு விடுதியில் வைத்தது? இதற்கு என்ன சாட்சி இருக்கிறது? என்ன ஆதாரம் இருக்கிறது? இதை NIA விசாரித்துக் கொண்டிருக்கிறது. எப்படி ஒன்றிய அமைச்சருக்கு இப்படிப்பட்ட உண்மைக்கு புறம்பான செய்திகளை சொல்லி தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துகிறார்கள், தீவிரவாதிகளுக்கு நிகராக சித்தரிக்கிறார்கள்? மோடி ஏன் இதுவரை வாய் திறக்கவில்லை? அவரை மன்னிப்பு கேட்க செய்திருக்க வேண்டாமா?
குறைந்தபட்சம் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற பாஜக தலைவர் அண்ணாமலை தமிழர்களை காட்டிக் கொடுத்து கொண்டிருக்கிறாரா என்ற கேள்வி எழுகிறது. இதற்கு மோடியும் பதில் சொல்ல வேண்டும், அண்ணாமலையும் பதில் சொல்ல வேண்டும். இதுவரை தமிழ்நாட்டு மக்களை வெடிகுண்டு கலாச்சாரத்துடன் வெடிகுண்டு வைப்பவர் என்று சொன்ன ஒன்றிய அமைச்சர் சோபா கந்தரவலஜை கண்டிக்க கூட இல்லை. குறைந்தபட்சம் ஒரு கண்டிப்பு செய்திருக்க வேண்டும். ஏன் இதை செய்யவில்லை என்று பாஜக பிரதமர் மோடி அவர்களும் தமிழ்நாட்டு தலைவர் அண்ணாமலை அவர்களும் இதற்கு பதில் சொல்ல வேண்டும்.
சார், இப்போ ஒரு தொகுதிக்கு எத்தனை பேர் நம்ம பரிந்துரை பண்ணியிருக்கோம் சார்? ஆல்ரெடி ஏற்கனவே இருந்தவங்களுக்கா இல்லை புதியவர்களுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஒரு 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 தொகுதிக்கு 3 பேர்கள் பரிந்துரை செய்யலாம். எங்களுடைய தமிழ்நாட்டின் முன்னாள் தலைவர்கள் எல்லோரும் கூடி இன்றைய இந்த தேர்தல் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தேர்தலில் கமிட்டியில் இருக்கின்ற தலைவர்களெல்லாம் பரிசீலனை செய்து ஆலோசனை செய்து அவர்கள் பரிந்துரை செய்திருக்கிறார்கள். இதை டெல்லி ஸ்கிரீனிங் கமிட்டியிடம் ஒப்படைக்கப்படும். அவர்கள் ஒரு ஸ்கிரீனிங் செய்து அதை நாளை சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டியிடம் கொடுப்பார்கள். இன்றைக்கு நாங்கள் 2:45 விமானத்தில் புதுடெல்லி புறப்படுகிறோம். மாலை அங்கு சென்றடைந்து இரவு இந்த கூட்டம் இருக்கிறது. நாளை மத்திய ஒன்றிய தேர்தல் காங்கிரஸ் கட்சி ஆணையத்திடம் இதை சமர்ப்பித்து ஆலோசித்து இந்த முடிவை அறிவிப்போம். இன்னொரு ஒரு செய்தி, ஓபிஎஸ்ஐ வைத்துக்கொண்டு டிடிவி தினகரனை மேடையில் வைத்துக்கொண்டு பாஜக தலைவர்கள் திராவிட கட்சிகளை ஒழிப்போம் என்று சொல்லுகிறார்கள். ஓபிஎஸ்ஸும் டிடிவியும் திராவிட இயக்கத்தில் இருக்கிறார்களா இல்லையா? திராவிட இயக்கங்கள் ஒழிப்பதற்கு அவர்கள் உறுதுணையாக இருக்கிறார்களா என்பதை பதில் சொல்ல வேண்டும். பிறகு அன்புமணி ராமதாஸை மேடையில் வைத்துக்கொண்டு, ஜி.கே. வாசன் அவர்களை மேடையில் வைத்துக்கொண்டு குடும்ப அரசியலை வாரிசு அரசியலை ஒழிப்போம் என்று அண்ணாமலை கூறுகிறார். இதற்கு அன்புமணி ராமதாசும் ஜி.கே. வாசன் அவர்களும் பதில் சொல்ல வேண்டும். நன்றி. நாளை முடிவு செய்கிறோம். தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் எங்களுடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்ய போகிறார்கள். எங்களுடைய இந்தியா கூட்டணியின் வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கு எல்லா கூட்டங்களிலும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் இன்று வேட்பாளர் பட்டியலை அறிவித்திருக்கிறது. வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். அந்த 21 வேட்பாளர்களும் வெற்றி பெறுவதற்கு காங்கிரஸ் பேரியக்கம் வாழ்த்து சொல்லுகிறது.
சார், திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. திமுக அரசால் நிறைவேற்றப்பட்ட காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை தொகை திட்டம்லாம் நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும்னு சிஎம் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி?
அருமையான தேர்தல் அறிக்கை, இந்த தேசத்திற்கு தேவையான தேர்தல் அறிக்கை. பாஜக கொண்டு வந்துள்ள மக்களை அச்சுறுத்தும் சட்டங்களையும் மறுபரிசீலனை செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதெல்லாம் வரவேற்க தகுந்தது. காலை உணவு திட்டத்தை இந்தியா முழுவதும் விரிவாக்க செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே எங்களுடைய காங்கிரஸ் மத்திய தேர்தல் குழு அறிக்கை அதை தயாரித்திருக்கிறது. ஏறக்குறைய நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதைத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார். வரவேற்க தகுந்தது, பாராட்டுக்குரியது. ஏற்கனவே காலை உணவு திட்டம் தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்திய பிறகுதான் தெலுங்கானா ஆட்சியில் இருந்தப்போ சந்திரசேகர் ராவ் அவர்கள் அதை தேர்தல் வாக்குறுதியில சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் காலை உணவு திட்டத்தை கொண்டு வருவோம் என்று. ஆக எல்லா வரலாற்றிலும் தமிழ்நாடு முதலிடம் வகிக்கிறது என்று இதுவும் ஒரு சான்று
சார் ராகுல் காந்தி ராகுல் காந்தி வந்து வயநாட்டுல போட்டியிடுறாரு.
பாஜகவோட வலுவான கூட்டணியை பார்த்து திமுக
உங்க கூட்டணியே அவங்களை எதிர்த்து வேட்பாளர் விட்டுருக்கிறாங்க. அப்படி ஒரு நெருடலான சூழ்நிலை இருக்கிறதுனால அவருக்கு சாதகமா தமிழ்நாட்டுல தொகுதி இருக்குது, அதனால தமிழ்நாட்டுல அவர் போட்டியிடணும்னு சொல்லி நீங்க ஏதாவது கேட்டிருக்கீங்க?
கேட்டிருக்கோம். சரி, அது என்ன, அது அவருக்கு எதிராக வேட்பாளரை விட்டுருக்காங்கன்றீங்க.
ஏதாவது தொகுதி
அவருக்கு ஏற்கனவே எம்பி தானே வயநாட்டில், ஏற்கனவே வயநாட்டில் எம்பியா இருக்காரு.
அவர் எம்பியா அவரை எதிர்த்து உங்க கம்யூனிஸ்டே தான் ஆள் விட்டுருக்குறாங்க.
இல்ல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி
ஏற்கனவே போட்டிட்டாங்கல்ல, கடந்த தேர்தலையும் போட்டிட்டாங்க. ஏதோ ஒன்று புதுசு இல்லையே.
அவங்க எதிர்கட்சி இல்லையே.
இல்ல, அப்ப மாநிலத்துல வந்து எதிர் புதிர்வா இருந்தாங்க.
இல்ல அவங்க எதிர்கட்சி இல்லையே, இப்ப ஒரே கூட்டணியில இருக்காங்க.
இப்ப ஒரே கூட்டணியில இருக்காங்க, இந்தியானா கூட்டணி.
அதாவது சில மாநிலங்களில் கூட்டணி வைத்திருக்கிறோம், எல்லாரும் இந்தியா கூட்டணியில் இருக்காங்க. சில மாநிலங்களில் வாய்ப்பில்லாத போது தனியாக நிற்க சொல்லியிருக்கிறோம். கேரளாலையும் அப்படிதானே, மார்க்சிஸ்டுக்கும் காங்கிரஸுக்கும் கூட்டணி இல்லை. எங்க கூட்டணி இருக்கு கம்யூனிஸ்டுக்கும் எங்களுக்கும்?
இல்ல அதான் கூட்டணி இல்ல, அங்க அந்த மாநிலத்துல கூட்டணி இல்ல, இந்தியாவில நாங்க கூட்டணிங்கிறீங்க.
நான் ஏறக்குறைய ஒரு பொது மரபு நாங்கள் என்ன எடுத்திருக்கோம்னா, 400 இடங்களில் ஒரு வேட்பாளரை நிறுத்துவது, 400 இடங்களில் வெற்றி பெறுவது, 400 இடங்களுக்கு மேல். அந்த கருத்தின் அடிப்படையில் தான் வச்சுருக்காங்க. இப்போ மறுபரிசீலனை செய்யுங்கன்ட்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் கோரிக்கை வைத்திருக்காங்க. எங்களுடைய தலைவர்கள் ஆலோசித்து அதில் முடிவு செய்வாங்க. நாங்கள் இந்தியா கூட்டணி என்பது ஒற்றுமையாக இருக்கும். சில மாநிலங்களில் எங்கெங்கெல்லாம் ஒத்த கருத்தோடு போட்டியிட முடியவில்லையோ அந்த இடத்துல தனித்தனியாக போட்டிடுறோம். ஆனால் யார் வெற்றி பெற்றாலும் மோடி அரசுக்கு எதிராக தான் அவங்க இருக்க போகிறாங்க.
சரி, யார் வெற்றி பெற்றாலும் மோடி அரசுக்கு எதிர் சார்.
தமிழகத்துல ஒரு தொகுதி நீங்க அதை அடையாளப்படுத்த
இப்ப வயநாட்டுல வந்து கம்யூனிஸ்ட் வெற்றி பெற்றா அது வந்து உங்களுக்கு வெற்றியா
வயநாடு நம்ம நாடு, ஏற்கனவே இருந்திருக்காரு எங்கள் தலைவர் ராகுல் காந்தி, அவர் வெற்றி பெறுவார்.
சார்? அதை நான் சொல்லல, கம்யூனிஸ்ட் வெற்றி பெற்றா அது உங்க வெற்றியா?
இல்ல, தமிழகத்துல அதுக்கான தொகுதி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கா?
கம்யூனிஸ்ட்
தமிழகத்துல அது ஒரு தொகுதி திரு ராகுல் காந்தி போட்டு சொல்றீங்க, தொகுதி அடையாளப்படுத்திருக்காங்க.
அவர் 40ல எந்த தொகுதியில போட்டாலும் வெற்றி. 40 தொகுதியும் அவர் தான் வேட்பாளர். ரைட்.